Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பித்தளை செம்பு பாத்திரங்களை எப்படி ஒரு பைசா கூட செலவில்லாமல் ஈஸியாக தேய்ச்சி எடுத்து அதை வந்து பளிச்சுன்னு செஞ்சிடலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அஞ்சாறு எலுமிச்சை பழத்தோலை நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த தோல் வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டு தான் நமக்கு வந்து இந்த மேஜிக் செய்ய போகுது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருக்கேன். இந்த பேஸ்ட்டை வடிகட்ட தேவையில்லை. அதோட இதை ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ அழுக்காக இருக்கிற ஒரு காப்பர் குடத்தை நான் தேய்ச்சி காட்டுறேன். ஒரு தேங்காய் நார் வச்சு இந்த பேஸ்ட்டை ஜஸ்ட்டு அப்ளை தான் பண்ணி விடுறேன். எந்த ஸ்ட்ரெயினும் இல்லாமல் நான் தேய்க்கிறேன் பாருங்கள். இந்த கழுத்து பக்கம் இருக்கிற அழுக்கையெல்லாம் லேசாக நான் தேய்ச்சி தான் விடுறேன். அப்படியே அழுக்கு ரிமூவ் ஆகுறத நீங்கள் பார்க்கலாம். அதிகமாக அழுக்கு இருக்கிற இடத்துல லேசாக அழுத்தி தேய்ச்சாலே போதும், ஈஸியாக அழுக்கு ரிமூவ் ஆகிடும். இதே மாதிரியே பூஜை சாமானை தேய்க்கும்போது முதல்ல இந்த தீபத்துலலாம் இருக்கிற எண்ணெயை க்ளீன் பண்ணிவிட்டு சோப்போ லிக்விடோ போட்டு நம்ம முதல்ல தேய்ச்சி கழுவிட்டு இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணும்போது இதே மாதிரியே நல்லா பளிச்சுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், காப்பர் குடம் எவ்வளவு பிரைட்டாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.